கனடாவுக்கு வாரதுன்னு சொல்கிறது நிறைய பேருக்கு வந்து என்னையுமே ஒரு ஆசையான விஷயமா இருக்குது. ஸோ சமீப காலமாக வந்து கனடாவில் வந்து கொடுக்கப்படுற விசாக்கள் எல்லாமே வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. அதை விட முக்கியமாக வந்து விசா கொடுக்குற வீதம் வந்து இப்போ வந்து குறைஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு அப்ளிகேஷன் போட்டும் இன்னும் முடிவு வராமையும் நிறைய பேர் வந்து இருக்கணும். ஸோ இதுக்கு மத்தியில் வந்து நாங்கள் எப்படித்தான் வந்து கனடா வரலாம், கனடா விசா எப்படித்தான் எடுக்கலாம்னு சொல்லி இன்னுமே நிறைய பேருக்கு ஆசை இருக்குது. அதுக்கெல்லாம் வழிவகுக்கிற மாதிரி கனடா வந்து ஒரு விசா திட்டத்தை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த விசாவில் வந்து வார ஆட்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆன உடனே உங்களுக்கு வந்து நிரந்தர வதிவிடம், அதாவது கனேடிய நிரந்தர வதிவிடம் வந்து உங்களுக்கு வந்து வழங்கப்பட போகுது. ஸோ அப்படி ஒரு விசா முறைமையை வந்து கனடா அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்கு. அது என்ன விசா முறைமை, என்ன எப்படி அதுக்கு அப்ளிகேஷன் பண்ணலாம்னு சொல்லி தான் இன்றைக்கான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே எந்த சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு இதே மாதிரி நிறைய நிறைய பயனுள்ள வீடியோ வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம்னு சொல்லிக்கொண்டு வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு அனைவருக்கும் வந்து நன்றி. ஏன்னு சொன்னால் என் சேனல் வந்து இன்றைக்கு 1000 சப்ஸ்கிரைபர் தாண்டி வந்து போய்கொண்டிருக்கு. ஸோ இந்த 1000 சப்ஸ்கிரைபர் வந்து சேர்க்கறதுக்கு நான் போட்ட உழைப்புன்னு சொன்னால் உண்மையாகவே ஒரு பெரிய உழைப்பு தான். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் எனக்கு வந்து விடிய வேலை 6 மணிலேருந்து இரவு மட்டும். ஸோ அந்த வேலை முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து என்ன நியூஸ் போடலாமான்னு சொல்லி நியூஸ் எல்லாம் சேர்த்து அதை ஒரு கோர்வையாக்கி வீடியோ வந்து எடுத்து அதை எடிட் பண்ணி உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோ வந்து போட்டுருக்கேன். ஸோ என் உழைப்பை தாண்டி உங்களோட ஆதரவும் உங்களோட அன்பும் தான் வந்து இந்த 1000 சப்ஸ்கிரைபர் ஆகிறதுக்கு வந்து மிகப்பெரிய வந்து உறுதுணையாக வந்து இருந்தது. ஸோ இன்னுமே வந்து நாங்கள் இந்த 1000 சப்ஸ்கிரைபர் தாண்டி இன்னுமே வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொன்னால் அதுக்கு வந்து எனக்கு நீங்கள்லாம் தேவை. என்ன சேனலுக்கு புதுசாக இந்த வீடியோ தான் புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போவோம். ஓகே, இந்த ப்ரோக்ராம் பேர் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் கேர் கிவர் ப்ரோக்ராம். அதாவது கேர் கிவர்ண்டா என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா கனடாவில் இருக்கிற வயோதிபர்களை வந்து டேக் ஓவர் பண்ணி பார்க்கணும். அதாவது அந்த வயோதிபர்கள் வந்து ஒழுங்குற முறையில் பராமரிக்கணும். அதுக்கு தான் பேர் வந்து கேர் கிவர்னு சொல்லிவிடணும். கனடாவில் கேர் கிவருக்கு நிறையவே வந்து தட்டுப்பாடு இருக்குது. இந்த வருஷம் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் கனடா வந்து கேர் கிவராக நிறைய பேரை வந்து நாட்டுக்குள்ளே எடுக்கிறது. என்ன டிக்டாக்கை ஃபாலோ பண்ணுறாங்களே தெரிஞ்சிருக்கு. நான் போன வருஷம் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன் டிக்டாக்ல. 2024ஆம் ஆண்டு கனடாவுக்கு வந்து கேர் கிவரை எப்படி வாரேன்னு சொல்லி அதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் வந்து தேவைன்னு சொல்லி என்ன தகமைகள் வந்து தேவைன்னு சொல்லி அந்த வருஷம் வந்து போன வருஷம் வந்து நான் வீடியோ செஞ்சு டிக்டாக்ல போட்டிருப்பேன். ஸோ யூடியூப் வந்து நான் இந்த வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணபடியாக இந்த வருஷம் வந்து எப்படி அப்ளை பண்ணலாம்னு சொல்லி யூடியூப்பில் சொல்கிறேன். ஸோ ஒவ்வொரு வருஷமும் நான் சொன்ன மாதிரி நாட்டுக்குள்ளே வந்து நிறைய கேர் கிவர்ஸ் வந்து கனடா வந்து எடுக்கிறது. இது வந்து எல்லா நாட்டிலையும் வந்து கனடாவுக்கு வந்து கேர் கிவர்ஸ் வந்து வெளியணும். ஸோ இந்த வருஷம் வந்து எத்தனை கேர் கிவரை வந்து கனடா வந்து உள்ளெடுக்கிறது வந்து பிளான் பண்ணிங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 11,000 பேரை வந்து நாட்டுக்குள்ளே எடுக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணிருக்கு.
ஸோ இந்த கேர் கிவராக வாராக்களுக்கு ஒரு விசேட சலுகை வந்து இருக்குது. என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்து லேண்ட் பண்ண உடனே, நீங்கள் கேர் கிவராக வந்து ஏர்போர்ட்டில் லேண்ட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து கனேடிய வதிவிடம், கனேடிய நிரந்தர வதிவிடம் வந்து உங்களுக்கு தந்துவிடும். அதாவது கனேடியன் PR வந்து உங்களுக்கு தந்துவிடும் நீங்கள் வந்து ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆகணும். ஸோ இதுக்கு வந்து தான் கனடாவில் PR எடுக்கணும்னு சொல்கிறது எவ்வளோ ஒரு கனவு, எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். எஸ்பெஷலி கனடாவில் தங்கியிருக்கிறாங்க, டெம்பரரி தங்கியிருக்கிறாங்க தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கனடிய நிரந்தர வதிவிடத்தை ஈஸியாக ஒரு விசா கொடுக்கிறோம்னு சொன்னால் அது எந்த அளவுக்கு அந்த விசாக்கு, எந்த அளவுக்கு அந்த கேர் கிவருக்கு மதிப்பு இருக்கும்னு சொல்லி திங்க் பண்ணி பாருங்க. 2025ஆம் ஆண்டுக்கான கேர் கிவர் ப்ரோக்ராம் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி கேட்டீங்கன்னா 2025 மார்ச் மாதம் 31ஆம் தேதி அப்போ தான் வந்து அது வந்து அந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போடலாம். இனிமேல் கிட்டத்தட்ட ஒரு மாத கால பகுதி வந்து இருக்குது. ஸோ இந்த அப்ளிகேஷன் நீங்கள் போட போறோம்னா உங்களுக்கு என்னென்ன தகமைகள் வேணும், அதுக்கு பதில் கேர் கிவர்னு சொன்னால் என்ன சொல்லி உங்களுக்கு ஒரு விளக்கம் வந்து கிடைச்சிருக்கும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு இந்த கேர் கிவர் ப்ரோக்ராம் அப்ளை பண்ண போகிற உங்களுக்கு என்னென்ன தகமை வேணும், என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும்னு சொல்லி பார்க்க போகிறோம்னு சொன்னால், முதலாவது வந்து லாங்குவேஜ். அதாவது கனடாவில் அங்கீகரிக்கப்பட்ட லாங்குவேஜ் வந்து ரெண்டு, ஒன்று வந்து ஃப்ரெஞ்ச், மற்றது வந்து இங்கிலீஷ். ஸோ நீங்கள் ஃப்ரெஞ்ச் மூலம் வந்து வர போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் வந்து லெவல் 4 வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு இருந்தே ஆகணும். இல்லை நீங்கள் இங்கிலீஷ் மூலம் அப்ளை, இங்கிலீஷ் உங்களுக்கு இருக்குது, இங்கிலீஷ் மூலம் நீங்கள் அப்ளை பண்ணி வரணும்னு சொன்னால் அதுக்கு வந்து IELTS வேணும். அதாவது IELTSன்னு சொல்லி வேணும். IELTS வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், International English Language Testing System தான் வந்து IELTS full form. அது வந்து கட்டாயம் வந்து எடுத்துருக்கணும். அதில் வந்து உங்களுக்கு என்னென்ன ஸ்கோர் வேணும்னு சொன்னால் ஈச் பேண்டில் வந்து ரைட்டிங்கில் வந்து 4 வேணும், ஸ்பீக்கிங்கில் வந்து 4 வேணும், லிஸ்னிங்கில் வந்து 4.5 வேணும், அதை விட ரீடிங்கில் வந்து 3.5 வேணும். ஸோ இந்த ஈச் பேண்டில் வந்து இவ்வளோ அவ்வளோ ஸ்கோர் வந்து இருக்கணும் உங்களுக்கு வந்து IELTSல. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்க தெரியும், இந்த நர்சிங் அசிஸ்டன்ட்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்குது. அந்த ஒரு கோர்ஸ் நீங்கள் வந்து படிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு மேலதிக தகமையாக வந்து கொள்ளலாம். அந்த ஒரு கோர்ஸ் இல்லாமல் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணலாம். இப்போ 2025ஆம் ஆண்டு அப்படி தான் சொல்லிக்கிறாங்க, நீங்கள் வந்து ஹை ஸ்கூலோடைய வந்து அப்ளிகேஷன் பண்ணலாம். ஹை ஸ்கூல்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் ஏ லெவலோடைய வந்து அப்ளிகேஷன் போடலாம்னு சொல்லி அதெல்லாம் வந்து ஒரு மினிமமான தகமை. அதாவது வந்து நீங்கள் இந்த கேரிகிவர் ப்ரோக்ராமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு மினிமமான அடிப்படை தகமைகளாக வந்து இந்த ஹை ஸ்கூலும் அண்ட் இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜும். நாமும் சொல்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நாங்கள் வந்து எப்போவுமே வந்து ஒரு அப்ளிகேஷன் போடக்க அந்த மினிமம் லெவலில் வந்து நாங்கள் எப்போயுமே அப்ளிகேஷன் போடக்கூடாது. அதை தாண்டின ஒரு லெவலில் வந்து அப்ளிகேஷன் போட்டால் தான் எங்களுக்கு வந்து விசா கிடைக்கிற சான்ஸ் வந்து கூடவே இருக்கும். ஸோ நான் சொல்ல போகிற எல்லாமே வந்து இந்த மினிமத்தை தாண்டி ஒரு ஸ்டெப் மேலான் இருக்கும். அப்படி நீங்கள் இருக்கிற அப்ளிகேஷன் போட்டால் தான் உங்களுக்கு 100% வந்து விசா கிடைக்கிற சான்ஸ் வந்து உறுதிப்பாடாக வந்து இருக்கும். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி ஒன்று இங்கிலீஷில் ஃப்ரெஞ்ச் வேணும். அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து இந்த நர்சிங் அசிஸ்டன்ட். ஸோ ஸ்ரீலங்காவில் படிக்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், நர்சிங் அசிஸ்டன்ட் கோர்ஸ்னு சொல்லி ஒரு கோர்ஸ் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்குது. அந்த கோர்ஸ் வந்து நீங்கள் படிச்சிங்கன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா ஒரு பெனிஃபிட்ஸ். அதை விட 1 இயர் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துன்னு சொன்னால் இனிமே வந்து உங்களுக்கு வந்து நல்லமாக இருக்கும். அதை விட உங்களுக்கு வந்து ஹை ஸ்கூல் வந்து முடிச்சுக்கணும். நான் சொன்ன மாதிரி ஹை ஸ்கூல்னு சொன்னால் ஏ லெவல், அந்த ஹை ஸ்கூல் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். ஸோ ஹை ஸ்கூலும் வந்து முடிச்சிட்டீங்க, நர்சிங் அசிஸ்டன்ட் வந்து படிச்சுக்கிறீங்க, 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. அதோட நீங்கள் IELTS எடுத்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஈச் பேரில் வந்து நல்ல ஸ்கோரும் வந்து உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் பெஸ்ட். நீங்கள் அப்ளை பண்ணால் கட்டாயம் வந்து விசா கிடைக்கிற சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஓகே, இந்த இடத்துல குழப்பம் வரும் என்னென்னு சொன்னால், இந்த கேர்கிவர் ப்ரோக்ராம் வந்து அப்ளை பண்ண போகிறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு ஏஜென்ட் மூலம் போனீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து உங்களுக்கு வந்து இல்லை நீங்கள் ஆன்லைனில் பார்த்தா கூட உங்களுக்கு மினிமமான தகமையில் தான் வந்து அதில் காட்டும். நானே வந்து நிறைய யூடியூப் வீடியோஸ் வந்து பார்த்துக்கிறேன். எப்படின்னு சொன்னால், இந்த கேர்கிவர் ப்ரோக்ராம் வந்து அப்ளை பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் அதில் சொல்கிற எல்லாமே வந்து அடிப்படை தகுதிகள். அடிப்படை தகுதி வந்து உண்மையாக வந்து ஈஸியான அடிப்படை தகுதி நான் முதல்ல சொன்ன மாதிரி ஹை ஸ்கூலில் உங்களுக்கு இருக்கணும், அதோட இந்த இங்கிலீஷில் ஃப்ரெஞ்சு இருக்கணும், உங்களுக்கு ஒரு ஜாப் வந்து ஆஃபர் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதான் வந்து அடிப்படை தகமைகள். அடிப்படை தகவல் வந்து இதாக இருந்தாலும் நாங்கள் அடிப்படை தகமையில விட ஒரு மேலதிக படியில் வந்து ஒரு அடுத்த படியில் வந்து நாங்கள் எங்களோட அப்ளிகேஷன் வந்து போடணும். அது எல்லா விதத்திலுமே உங்களுக்கு வந்து இது ஒரு அடிப்படையான விஷயம், எல்லாருக்குமே உங்களுக்கு விளங்கமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் 11,000 பேர் வந்து கனடாவுக்கு வந்து எடுக்க போயிடணும்னு சொன்னால் அந்த 11,000 பேரையும் வந்து ஸ்ரீலங்கா வந்து எடுக்க போகிறதில்ல, வேறு வேறு நாட்டிலேருந்து எடுக்கலாம். இப்போ இந்தியா வந்து எடுக்கலாம், சைனாலேருந்து எடுக்கலாம், இல்லை பாகிஸ்தான் எடுக்கலாம், அப்படி என்னென்ன நாட்டிலேருந்து எல்லா நாட்டிலேருந்தும் வந்து கனடாக்குள்ளே வரலாம். ஸோ அந்த ஒரு 11 அப்ளிகேஷனுக்குள்ளே உங்களோட அப்ளிகேஷன் மட்டும் ஒரு புறம்பா தனியாக வந்து தெரியணும்னு சொன்னால் நீங்கள் வந்து அதில் வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து ஒன்றை வந்து ஆட் பண்ணியிருக்கணும். அதில் நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் ஆட் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் அந்த நர்சிங் அசிஸ்டன்ட் கோர்ஸுக்கு தானே அந்த கோர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி நிறைய நிறைய அதுக்கேற்ற இந்த கேர் கிவருக்கு சம்மந்தமாக என்ன உங்களுக்கு ரிலேட்டபிளாக வந்து என்ன நீங்கள் வந்து ஆட் பண்ணீங்களோ அதெல்லாமே வந்து உங்களுக்கு அட்வான்டேஜாக வந்து இருக்கும் உங்களோட ஃபைலை வந்து முன்னகர்த்துறதுக்கு. ஸோ நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த கோர்ஸ் வந்து உண்மையாகவே நல்ல ஒரு ப்ரோக்ராம். இப்படி ஒரு ப்ரோக்ராம் வந்து இப்படி ஒரு சான்ஸ் வந்து யாருக்குமே வந்து இவ்வளோ ஈஸியாக வந்து கிடைக்காது. அதாவது இப்படி வந்து லாங்குவோட PR இப்படி எல்லாமே யாருக்கும் வந்து ஈஸியாக கிடைக்காது. நீங்கள் வந்து இந்த கோர்ஸுக்கு வந்து அப்ளை பண்ண போகணும்னு சொன்னால் வடிவாக உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு வடிவாக வந்து அப்ளை பண்ணுங்க, சும்மா கண்முடித்தனமாக அப்ளை பண்ணாமல். ஓகே, அடுத்த விஷயம் உங்களுக்கு எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்குது, எல்லா தகவலும் இருக்குது. நாங்கள் வந்து எப்படி எங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்து போகிறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், ஓகே, உங்களோட நீங்கள் கனடா கேர்கிவரை வாரத்துக்கு உங்களுக்கு எல்லா தகவலும் இருக்குது. உங்களுக்கு வந்து இப்போ அடுத்த தேவைப்படுற விஷயம் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் ஜாப் ஆஃபர். அதாவது உங்களுக்கு வந்து கனடாவில் வந்து கேர்கிவராக ஒரு வேலை வந்து தாரதுக்கு ஒரு வேலை வந்து உங்களுக்கு தேவை, ஒரு ஜாப் ஆஃபர் வந்து உங்களுக்கு தேவை. அது வந்து தனிநபராகவோ இல்லை சில கம்யூனிட்டி வந்து உங்களுக்கு தரலாம். அந்த ஜாப் ஆஃபர் எடுத்தால் தான் நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட அந்த உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாம் சேர்த்துக்கொண்டு இந்த ஜாப் ஆஃபரையும் சேர்த்து நீங்கள் வந்து விசாக்கு அப்ளை பண்ண முடியும். இந்த ஜாப் ஆஃபரை வந்து எப்படி எடுக்கணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து ஆன்லைன் மூலம் எடுக்கலாம். அதாவது ஆன்லைன் மூலம் எடுக்கலாம்னு சொன்னால் எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் கனடா ஜாப் பேங்க்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே வரும்.
அதில் போய் சர்ச் பண்ணி கேர் கிவர் அண்டு ஜாப்பை எடுத்து அதில் போய் நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து அதை வந்து ஜாப் ஆஃபர் வந்து போட்டுக்கணும். தனியாக்கள் போட்டுக்கணும், நிறைய பேர் வந்து போட்டுக்கணும். ஸோ அப்படி ஜாப் ஆஃபரை எடுத்து அவைக்கு வந்து மெயில் பண்ணி ஆஃபர் லெட்டர் எடுத்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷனை வந்து அவைக்கு சப்மிட் பண்ணி ரெண்டு குவாலிஃபிகேஷன் ஜாப் ஆஃபரையும் வந்து சேர்த்துக்கொண்டு நீங்கள் வந்து விசாவுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் இது வந்து சொல்கிறது வந்து ஈஸியாக இருக்கும், ஆன்லைன் மூலம் எடுக்கலாம்னு சொல்லி. ஆனால் உண்மை நடைமுறைக்கு வந்து உண்மையாக சரியான வந்து கஷ்டம். ஏன்னு சொன்னால் இந்த கனடா ஜாப் பேங்க் வந்து நிறைய அப்ளிகேஷன் இருக்குது, நிறைய ஜாப் ஆஃபர் வந்து இருக்குது. இருந்தாலும் வந்து அதில் எல்லாமே வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ அப்படியே அப்ளை பண்ணிக்க உங்களுக்கு ஜாப் ஆஃபர் வாரது வந்து சரியான விதத்தில் கஷ்டமாக இருக்கும், சில குறைவாக இருக்கும். ஸோ ரெண்டாவது வழி என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்பிக்கை நேராக வச்சு வந்து செய்கிறது. அதாவது நம்பிக்கை நேராக வச்சு செய்கிறோன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து இப்போ ஸ்ரீலங்கா பேர் தான் தெரியும். ஸ்ரீலங்காவில் வந்து நிறைய பேர் வந்து நிறைய இன்ஸ்டிடியூட் வந்து நிறைய இன்ஸ்டிடியூட் வந்து இப்படி செஞ்சு கொடுக்கணும். என்னென்னு சொன்னால் அவையே வந்து ஜாப் ஆஃபர் எல்லாம் எடுத்து உங்கள்ட்ட வந்து குவாலிஃபிகேஷன் மட்டும் இருந்தால் சரி, அதை நீங்கள் அவைகிட்ட கூட கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவையே ஜாப் ஆஃபர் எல்லாம் எடுத்து 10 நிமிஷம் லிங்க் பண்ணி உங்களுக்கு வந்து விசா அப்ளிகேஷனுக்கு வந்து அடுத்த கட்டத்தை வந்து நகர்த்திடணும். அப்படி வந்து நிறைய பேர் செஞ்சு வைக்கணும். ஆனால் அது வந்து யார் செய்யணும், எப்படி செய்யணும், யார்கிட்ட கொண்ட கொடுக்கலாம்னு சொல்லி அதெல்லாம் வந்து நீங்களாக வந்து நேராக போய் காய்ச்சி வந்து நீங்கள் வந்து முடிவெடுத்துக்க போகணும். இப்படி நிறைய பேர் செய்யணும்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்ல முடியும். யாரையும் வந்து நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் அது வந்து நிறைய பிரச்சனை வரும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அப்போ ஏன் அந்த வீடியோ, என்னதுக்கு இந்த வீடியோன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்படியான ப்ரோக்ராம் வந்து கனடா ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் படிச்சு வந்துருக்க நீங்கள் வரலாம். இல்லை நீங்கள் படித்து முடிச்சிங்க ஸ்ரீலங்காவிலேருந்து பார்க்குறாங்க வந்து இப்படி எங்கேயும் இப்படி கேர் கிவராகவோ இல்லை நர்ஸாக வந்து நீங்கள் வேலை செஞ்சு வந்துருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஏன்னு சொன்னால் இப்படி ஒரு நல்ல ஒரு சான்ஸ் வந்து உண்மையாக கிடைக்கும்னு சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு வந்தோடனே PR வருது, அதை விட நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாம் இருக்க போகுது. ஸோ இப்படி ஒரு சூப்பர் சான்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதுக்கு தான் அந்த வீடியோ செய்யறதுக்கான முக்கியமான நோக்கம். ஏன்னு சொன்னால் இன்னுமே நிறைய பேர் வந்து எனக்கு டிக்டாக்ல சரி இந்த நம்பர் நிறைய பேர் வந்து எனக்கு கண்டக்ட் பண்ணி கொடுங்க, எப்படி வரலாம், எப்படி வரலாம், நீங்கள் எப்படி போனீங்க, நீங்கள் என்ன கோர்ஸ் அப்ளை பண்ணீங்க, நீங்கள் சொல்ல சொல்ல அப்படி போனீங்க, இல்லை நீங்கள் இல்லை என்ன வேலை போனீங்க, இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சாகாரம் போயிருக்கணும், உங்களுக்கு தெரிஞ்சாகாரம் ரெக்கமெண்ட் பண்ணணும் சொல்லி நிறைய பேர் வந்து கிட்ட நிற்கணும். ஸோ அதுக்கெல்லாம் தான் இந்த வீடியோ. இப்படியான கோர்ஸ் இருக்குது, இப்படியான உங்களுக்கு தகமையில் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வேளாண்மை சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ. நான் வந்து வழியைத்தான் காட்டி விடலாம். அதுக்குள்ளே போய் நீங்கள் எடுக்கிறது எல்லாமே வந்து உங்களோட வேலை எல்லாம் வந்து இருக்குது. ஸோ இதை பற்றி டவுட் ஏதாவது, இதை பற்றி ஏதாவது கேட்கணும், எப்படி அப்ளை பண்ணலாம், அதோட என்னென்ன இதுக்கு என்னென்ன மேலே தகவல் தேவை, இல்லை என்ன பற்றி என்னோட பர்சனலாக கதைக்கணும்னு சொன்னால் என்னோட கண்டாக்ட் நம்பர் வந்து கீழே லிங்கில் இருக்கும். நீங்கள் வந்து எடுத்து கண்டக்ட் பண்ணிக்கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் வந்து அதுக்கான விளக்கம் வந்து உங்களுக்கு வந்து தந்து கொள்வேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு வந்து நன்றி. இந்த வீடியோ யாரும் கனடாவில் யாரும் பார்த்தோன்றீங்கன்னு சொன்னால் உங்களோட ஸ்ரீலங்கா இருக்கிற ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. அவையும் இப்படி ஒரு பயனுள்ள கோர்ஸை வந்து படித்து பயனுள்ள ரீதியில் வந்து கனடா வந்து வரட்டும். ஓகே, நாளைக்கு என்னோட வீடியோ சந்திக்கிறேன். அது மட்டும் பாய்.
து த தி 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 த தி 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 து த தி தி து த தி தி து த தி தி து த.